அருள் பணியாளர்கள் சார்பாகவும் அருள் சகோதரர்கள் சார்பாகவும் இறை மக்கள் சார்பாகவும் உங்களுடைய பெருத்த கரவொலிகளுக்கு மத்தியில் ஆயர் தந்தையர்களை நம்முடைய வளாகத்திற்கு அன்போடு வரவேற்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளை கொண்டாட்டத்தில் நம்மோடு இணைந்து புதிய திருக்கோவிலுடைய நேர்ந்தளிப்பு மற்றும் அர்ச்சிப்பு பெருவிழாவில் பங்கேற்று இறை ஆசிரை தெய்வீக திருப்பலி வழியாக நமக்கு பெற்று தர வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மறைமாவட்டத்தினுடைய இன்றைய ஆயர் தந்தையினுடைய பொது பதில் குரு, நம்முடைய பங்கு தளத்தினுடைய இரண்டாவது பங்கு தந்தை மற்றும் மேனாள் ஆயர் தந்தையினுடைய பொது பதில் குருக்கள் பேருள் தந்தை பாக்கிய ரஜீஷ், பேருள் தந்தை அருள்ராஜ் அவர்களையும் நம்மோடு இருந்து வாழ்ந்து இந்த புதிய ஆலயத்தினுடைய கண்ணாடி நிலைகளை நமக்கு ஏற்பாடு செய்து கொடுப்பதில் உதவிட்ட என்னுடைய கட்டிடக்கலை ஆசான் பேரருள் தந்தை ஆயத்தந்தையுடைய முன்னாள் பொதுபதில் குரு ஆண்டவருக்குள் இத்திலே பார்த்தலை கொண்டாடி கொண்டிருக்கின்ற நம்முடைய தந்தை போஸ்கோ அவர்கள் முன்னிலிருந்து நமக்காக ஜெபிக்கின்றார். அவர்களுக்கும் அனைவரின் சார்பாக பேரருள் தந்தையர்களை அன்போடு நம்முடைய வளாகத்திற்கு கரவொலி எழுப்பி நாம் வரவேற்போம். இன்றைய மாலை கொண்டாட்டத்தில் நம்மோடு இணைகின்ற நம்முடைய செங்கற்பட்டு மறை மாவட்டத்தினுடைய அருள் பணியாளர்கள், வளாகத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அருள் சகோதரிகள், நம்மோடு ஏற்கனவே களப்பணி ஆற்றி நம்பிக்கையில் நம்மை வளர்த்தெடுத்த நம்முடைய UFS அருள் சகோதரிகள், பல்வேறு துறவற சபைகளிலிருந்து இன்றைய மாலை கொண்டாட்டத்தில் இணைகின்ற அனைத்து அருள் பணியாளர்கள், குறிப்பாக நம்முடைய தூய திருஇருதய குருத்துவ கல்லூரி பேராசிரியர் குருக்கள், பல துறவற சபைகளுடைய மாகாண தலைவர்கள், இல்ல பொறுப்பாளர்கள், இல்ல தந்தையர்கள், அருள் சகோதரிகள் குழுமங்களுடைய தலைமை சகோதரிகள் அனைவரையும் வளாகத்திற்கு அன்போடு வரவேற்கின்றேன். அன்புக்குரியவர்கள், குறிப்பாக இன்றைய மாலை கொண்டாட்டத்தில் நம்மோடு இணைகின்ற நம்முடைய பங்கில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக கல்வி பணியாற்றுகின்ற UFS அருள் சகோதரிகளையும், நம்முடைய மாதவரம் புனித அண்ணா சபை அருள் சகோதரிகளையும், வளாகத்தில் இருக்கின்ற ஏனைய திருமண சபைகளுடைய அருள் சகோதரிகளையும் மீண்டும் ஒரு முறை உங்களுடைய பெருத்த கரவொலிகளுக்கு மத்தியில் நம்முடைய வளாகத்திற்கு அன்போடு வரவேற்கின்றேன். நம்மோடு இணைந்திருக்கின்ற FSA அருள் சகோதரிகளுக்கும் மற்ற அருள் சகோதரிகளுக்கும் நம்முடைய வரவேற்பினை நாம் உரித்தாக்கிக் கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே,
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாகுக.
அன்பிற்கினியவர்களே, இன்று நவம்பர் மாதம் 23ஆம் நாள் கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த புனிதமான நாளிலே செங்கல்பட்டு மறைமாவட்டம் பள்ளிக்கரணையில் அற்புத குழந்தை இயேசுவுக்கு பிரம்மாண்டமான எழிலார்ந்த தெய்வீக திருக்கோவில் ஒன்று கட்டப்பட்டு இன்று அது அர்ச்சிக்கப்பட்டு புனிதப்பட இருக்கிறது. செங்கல்பட்டு மறைமாவட்ட ஆயர் மேதகு டாக்டர் நீதிநாதன் அவர்களும், வேலூர் மறைமாவட்ட ஆயர் மேதகு அம்புரோஸ் ஆண்டகை அவர்களும், சென்னை மயிலை உயர் மறைமாவட்டத்தினுடைய பேராயர் மேதகு சின்னப்பா ஆண்டகை அவர்களும் தங்களுடைய திருக்கரங்களால் இந்த தேவாலயத்தை புனிதப்படுத்த இருக்கிறார்கள். இந்த அருளார்ந்த வைபவத்திலே பங்கு கொள்ள சென்னையின் பல பகுதிகளிலிருந்தும் தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே மதங்களை தாண்டி மதங்களை கடந்து எல்லோரும் குழந்தை இயேசுவினுடைய பொற்பதம் நாடி வந்திருக்கிறார்கள். இந்த பிரம்மாண்டமான தேவாலயத்தை பள்ளிக்கரணையின் பங்கு தந்தை அருட்தந்தை கிறிஸ்டிராஜ் அவர்கள் பார்த்து பார்த்து ஜெபித்து ஜெபித்து மிக அற்புதமாக தன்னுடைய பங்கு மக்கள் அனைவரோடும் இணைந்து இந்த அருளாலயத்தை கட்டி எழுப்பி இருக்கிறார். உங்கள் அனைவரையும் இந்த தேவாலயத்திற்கு அன்போடு அழைக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இங்கே தெய்வீக திருப்பலிகள் கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மிகச்சிறப்பாக முதல் வியாழக்கிழமைகளிலே குழந்தை இயேசுவை நாடி பல்லாயிரக்கணக்கான மக்கள் சென்னையின் பல பகுதிகளிலிருந்தும் இந்த பிரசித்தி பெற்ற தேவாலயத்தை நாடி வருகிறார்கள். உங்களையும் கூட இந்த தேவாலயத்தில் ஜெபித்து குழந்தை இயேசுவினுடைய அருளை பெற அன்போடு அழைக்கின்றோம்.